அனைவருக்கும் வணக்கம். அதாவது நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணுறாங்க. பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல 4 குட்டி இருக்குது, 5 குட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த குட்டியில் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தான் முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் அதை கொடுக்கறதோட உங்கள் வேலை முடிஞ்சுது. பட் அதை மெயின்டைன் பண்ணி அதை ஒரு இடத்துல அடாப்ஷன் கொடுக்குறோன்னா எவ்வளோ பெரிய சிக்கல், எவ்வளோ வேலை அப்படிங்கிறது வெளியிலேருந்து பார்க்குற உங்களுக்கு தெரியாது. ஃபோன் பண்ணி குட்டியில் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. நாங்கள் இல்லைங்க, இப்போதைக்கு இடம் இல்லை, இடம் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறோம், வேணால் அடாப்ஷன் ட்ரை பண்ணி தரோன்னு சொல்லிட்டா உடனே ஃபோன் காலை கட் பண்ணுறீங்க. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, உங்களுக்கு குட்டியில் கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீ ஆகிடணும், நாங்கள் கஷ்டப்படணும் அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது குட்டி எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து சரிங்க மேடம் சரிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோனை கட் பண்ணணும். குட்டி எடுக்கிறது இல்லைன்னு சொன்ன உடனே கட் பண்ணால் அப்போ உங்களுக்கு அந்த குட்டியில் கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்கணும், நீங்கள் ஃப்ரீ ஆகணும், நாங்கள் கஷ்டப்படணும். அதைத்தாங்க நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, குழந்தைகளை நீங்கள் கொண்டு வந்து கொடுக்குறதோட உங்கள் வேலை முடிஞ்சது. அதை அடாப்ஷன் கொடுக்குற வரைக்கும் அதை பார்த்து மூணு நேரம் சாப்பாடு வச்சு, அதாவது பெரிய குழந்தைகள்னால் ஒரு நேரம் 2 நேரம் சாப்பாடு வச்சா போதும். குட்டீஸுகளுக்கு சாப்பாடு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அவங்களுக்கு சரியான முறையில் மெடிசன் கொடுக்கணும், வேக்சின் பண்ணணும், டீவார்மிங் பண்ணணும். அதை ஒருத்தர் கையில் கொடுக்குற வரைக்கும் நம்ம அதை பாதுகாப்பு பண்ணணும். இதுக்கு இடையில அந்த குழந்தைகளுக்கு எந்த நோய் எந்த இடத்துல எப்படி தாக்கும்னு தெரியாது. அப்பையும் நாம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, உங்களுக்கு தேவை 4 குட்டி இருந்தால் அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல கொடுக்கணும். அவங்க நீங்கள் ஃப்ரீ ஆகிடணும், நாங்கள் கஷ்டப்படணும் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த 4 குழந்தைகளை பார்க்குறதுக்கு கஷ்டமோ அதே மாதிரி தாங்க எங்களுக்கும் இந்த குழந்தைகளை பார்க்குறதுக்கு கஷ்டம். வெளியிலேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியாது, உள்ளே வந்து ஒரு மணி நேரம் இருந்து பார்த்தா தான் இந்த ஷெல்டர் வச்சுருக்கவங்களோட கஷ்டங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா சதா இதை மட்டும் பார்க்க முடியாது, நம்ம வேலையை பார்க்கணும், நாமளும் சாப்பிடணும், நம்ம குழந்தைகளையும் பார்க்கணும், நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. யாருமே பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதையும் பேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த குழந்தையில பார்த்துக்குறோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் எங்களையும் புரிஞ்சுக்கணும். கோவப்பட்டு நீங்கள் கட் பண்ணுறதுல எந்த விதத்துலேயும் நியாயமே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருதோ அதை விட 4 மடங்கு எங்களுக்கு கோவம் வரணும். ஆனால் நாங்கள் அதையெல்லாம் கடந்து போய் இந்த குழந்தையில பார்க்குறோங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணணுமே தவிர்த்து எங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 4-5 பேர் குடிலுக்கு வர்றாங்க. அதாவது வீட்டில் வளர்க்குற குழந்தைய இந்த மாதிரி நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், வீடு மாதிரி போகிறோம், இது எடுத்துப்பீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் வளர்த்துற குழந்தையில எடுத்து வச்சு பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு இடவசதி இல்லைங்க. நாங்கள் தெருவில் கஷ்டப்படுற குழந்தைகள், அடிப்படுற குழந்தைகள், அந்த மாதிரி குட்டிகளை மட்டும்தான் எடுத்து அவங்களுக்கு மெடிசன் செலவு பண்ணி அதுக்கப்புறம் ஃபுட்டு கொடுத்து நாங்கள் அவங்க இருக்கிற வரைக்கும் நாங்கள் பாதுகாப்பு பண்ணுறதுக்கு மட்டும்தான் நாங்கள் குடில் போட்டிருக்கோமோ அப்படிங்கிறத தவிர்த்து உங்கள் வீட்டில் வளர்க்குற குட்டியை நாங்கள் பார்க்கறதுக்கு எங்களால் முடியாது. நீங்கள் எவ்வளவு ஸ்பான்சர் கொடுத்தாலும் சரி, எவ்வளோ காசு கொடுத்தாலும் சரிங்க, வீட்டில் வளர்க்குற குழந்தைகள நாங்கள் எடுக்கிறது இல்லை. அப்படியே மீறி போய் ரொம்ப தொல்லை பண்ணி கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் அதை வாங்கி அடாப்ஷன் தான் ட்ரை பண்ணுவோமே தவிர்த்து நாங்கள் குடியில் வச்சுக்க மாட்டோம். அப்படி தான் நாங்கள் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கோம். அதனால் தயவு செஞ்சு வீட்டில் வளர்க்குற குட்டியை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்து யாரும் கேட்காதீங்க. கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸ்ட்ரீட்டில் இருக்கிற குட்டிக்கு நீங்கள் ஃபீட் பண்ணி நீங்கள் வீடு மாதிரி போனீங்கன்னா ஸ்ட்ரீட்லேயே விட்டுருங்க. அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரெக்கவர் ஆகி அது ஸ்ட்ரீட்லேயே இருந்துக்கும். அதை ஒரு இடத்துல கொடுக்குறதுக்கு நீங்கள் கெஞ்சி கூத்தாடி ஒரு ட்ரஸ்ட்டில் கொண்டு போய் விடுறதுக்கு அது தெருவிலேயே இருந்தால் கண்டிப்பாக அது ரெக்கவர் ஆகிக்கும். அதனால் தெருவில் இருக்க குழந்தைகளெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. நன்றி, வணக்கம்.